விக்கிரமாதித்யர் அவையில் இருந்த வராச்சி என்பவர் யார்? இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர். விக்கிரமாதித்யர் அவையில் இருந்த அமரசிம்ஹர் என்பவர் யார்? அகராதியியல் ஆசிரியர். இரண்டாம் சந்திரகுப்தரின் மகன் யார்? முதலாம் குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? முதலாம் குமாரகுப்தர். யாருடைய பயணக் குறிப்புகள் குப்தர் காலத்து மக்களின் சமூக, பொருளாதார, மத ஒழுக்க நிலைகள் பற்றிய செய்திகளை வழங்குகின்றது? பாகியான் பயணக் குறிப்புகள். கயா பாழடைந்திருந்தது. கபிலவஸ்து காடாகி இருந்தது. ஆனால் பாடலிபுத்திரத்தில் மக்கள் செல்வத்தோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர் என கூறியவர் யார்? பாகியான். குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசர் யார்? பாலாதித்யர். பாலாதித்யர் டேஸ் என்ற பெயரில் அரியணை ஏறினார். முதலாம் நரசிம்மகுப்தர். குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார்? விஷ்ணுகுப்தர். மகா கான்ஸ்டன்டைனின் சமகாலத்தவர் யார்? முதலாம் சந்திரகுப்தர். குப்தர்கள் ஆட்சிக் காலத்தில் உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்ட அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? தண்டநாயகர் மற்றும் மகா தண்டநாயகர். குப்த பேரரசு டேஸ் என்னும் பெயரில் பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டன. தேசம் அல்லது புக்தி. குப்த பேரரசில் பிராந்தியங்களை நிர்வகித்தவர் யார்? உபாக உபாரிகா. குப்த பேரரசில் பிராந்தியங்கள் டேஸ் என்னும் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. விஷ்யா. குப்தர் காலத்தில் முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் இராணுவ பதவிகளின் பெயர்கள் எவ்வாறு குறிக்கப்பட்டன? மகா பாலதிகிரீதா. குப்தர் காலத்தில் காலாட்படையின் தளபதி எவ்வாறு அழைப்பர்? பாலாதிகிரீதா. குதிரைப்படையின் தளபதி எவ்வாறு அழைக்க அழைப்பர்? மகா பாலதிகிரீதா. குப்தர் காலத்தில் வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சேஷத்ரா. குப்தர் காலத்தில் மேய்ச்சல் நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கபதசரகா. குப்தர் காலத்தில் தரிசு நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கிலா. குப்தர் காலத்தில் வனம் அல்லது காட்டு நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? அப்ரகதா. குப்தர் காலத்தில் குடியிருப்பதற்கு உகந்த நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? வஸ்தி. சிரேஷ்டி, சார்த்தவாகா என அழைக்கப்பட்டவர்கள் யார்? வணிகர்கள். ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்தவர்கள் யார்? சிரேஷ்டி. எருது பூட்டிய வண்டிகளில் சரக்குகளை ஏற்றி பல்வேறு இடங்களுக்குச் சென்று வணிகம் செய்தவர்கள் யார்? சார்த்தவாகா. நாலந்தாவில் டேஸ் தத்துவமே முக்கிய பாடப்பிரிவாக இருந்தது. பௌத்தம். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் எத்தனை மகா பாடசாலைகள் இருந்தன? எட்டு. யாருடைய காலத்தில் உருவ வழிபாடு தொடங்கியது? குப்தர்கள். ஹூணர்களின் தலைவர் யார்? தோரமாணர்.
குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? சமுத்திரகுப்தர். கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள் யார்? குப்தர்கள். குப்தர்களின் அலுவலக மொழி எது? சமஸ்கிருதம். நாலந்தாவில் உள்ள புத்தரின் செப்பு சிலை எத்தனை அடி உயரம் கொண்டது? பதினெட்டு அடி. பூஜ்ஜியத்தின் கண்டுபிடிப்பும் தசம எண் முறையின் அறிமுகமும் யாருடைய காலத்தை சேர்ந்ததாகும்? குப்தர்கள். குப்த பேரரசின் வீழ்ச்சிக்கு பின் ஆட்சி அதிகாரத்தை பெற்றவர் யார்? புஷ்யபூதி. ஹர்ஷர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தார்? நாற்பத்தி ஓரு ஆண்டுகள். வர்த்தன அரச வம்சத்தின் புகழ்பெற்ற அரசர் யார்? ஹர்ஷவர்த்தனர். ஹர்ஷர் காலத்தில் எத்தனை வரிகள் வசூலிக்கப்பட்டன? மூன்று. இந்தியாவில் பௌத்தத்தை பின்பற்றிய கடைசி அரசர் ஹர்ஷர். டேஸ் உலக பாரம்பரிய சின்னமாகும். நாலந்தா யுனெஸ்கோவின்.